நோய்களுக்காக சென்னையில் நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. சமயபுரம் இருக்குது, மதுரையில் மீனாட்சி இருக்குது, சங்கரங்கோயில் இருக்குது, நெல்லை கோயில் இருக்குது, நிறைய இடத்துல நோய்களுக்கு இருக்குது. சென்னையில் ஒரு நல்ல கோயில் கொடுங்கன்னு சென்னையிலேருந்து தானே எல்லா மக்களும் தான் சென்னையில் தானே வந்திருக்காங்க. அதனால் சென்னையில் கேட்டிருக்காங்க. என்னுடைய நலம் விரும்பி ஆசான் ஆசிரியர் குருவாக நினைத்து இருப்பவர் பாலகுமரன் ஐயா, எழுத்து சித்தர். அவருக்கு பிடித்தமான ஒரு கோயில் உண்டு. அது சென்னை மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய முண்டக கன்னியம்மன் கோயில். இந்த முண்டக கன்னியம்மன் கோயிலில் எனக்கு ஐயாவோட பழக்கம் ஏற்பட்ட காலத்திலேருந்து இந்த முண்டக கன்னியம்மனை பற்றி அவர் மூலியமாக தான் எனக்கு தெரியும். அவருடைய வா பாலகுமரன் வாசகர் வட்டத்திற்கும் அந்த கோயிலுக்கும் ரொம்ப பரிச்சயம் உண்டு. ஐயாவை எப்பொழுதும் வாரத்தில் ரெண்டு நாள் மூன்று நாள் அந்த கோயிலில் பார்க்கலாம். நிஷ்டையிலே உட்காந்துருவார் முண்டக கன்னியம்மனில். அந்த கோயிலில் பாலகுமரன் ஐயாருக்கு கடுமையான நோய்கள்லாம் வர சமயத்தில் அவங்களுடைய வாசகர்கள் எல்லாம் அவர்களுடைய அந்த பற்றற்ற பாசத்துக்குரியவர்கள் எல்லாம் முண்டக கன்னியம்மனில் தான் ஐயாக்காக போய் மனமுருகி பிரார்த்தனை எல்லாம் செய்வார்கள். ஐயாக்காக அபிஷேகங்கள் செய்வது, அன்னதானம் செய்வது. கண்கூடாக அவர் நோய் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வருஷத்துக்கு இருபது வருஷத்துக்கு அவரை தாக்கு பிடித்தது வந்து முண்டக கன்னியம்மன் என்று அடிக்கடிக்கு அவர் சொல்வார். அவர் எப்பொழுதோ டிக்கெட் வாங்கிட்டு வாருன்னு சொன்ன சமயத்திலெல்லாம் இந்த முண்டக கன்னியம்மன் வந்து அவருக்கு கனவில் வந்து நான் இருக்கிறேன் என்று சொல்வது போலும் அவருடைய வாசகர்களுக்கு எப்படியாவது ஏதாவது ஒரு ரூபத்தில் கனவில் வந்து ஏதாவது ஒரு வேண்டுதல் செய்து இதெல்லாம் நடந்தது. ஏதோ செல்வி வாயில் வந்ததெல்லாம் சொல்கிறது கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான கோயில். நிறைய விஷயங்களுக்கு, நிறைய நோய்களுக்கு, நிறைய பேர்களுக்கு அதுக்கப்புறம் நான் அமைச்சிருக்கேன். நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட். அம்மை நோய், கண் நோய் மற்றும் டாக்டர்களால் தெரியாத நோய்களுக்கெல்லாம் இந்த முண்டக கன்னியம்மன் கோயில் வந்து யார் போயிட்டு வந்தாலும் விசேஷம். அருள்மிகு முண்டக கன்னியம்மன் கோயில் எங்கே இருக்குன்னா மயிலாப்பூரில், சென்னையில். மூலவர் யாருன்னா முண்டக கன்னியம்மன். தலவிருட்சம் ஆலமரம். பொதுவாக ஐப்பசி பௌர்ணமியில்தான் சிவனுக்கு தான் அன்னாபிஷேகம் நடைபெறும். ஆனால் இத்தலத்தில் ஆனால் இந்த கோயிலில் அம்மனுக்கு அன்னாபிஷேகம் நடப்பது தான் விசேஷம்.
அந்த அளவுக்கு விசேஷமான அமைப்பு. சுயம்பு அம்பாளின் வடிவத்திற்கு நாக கிரீடம் அணிவித்து ரெண்டு கரங்களுடன் அமர்ந்த கோலத்தில் காட்சி தரக்கூடிய அற்புதமான கோயில். காலை ஆறு மணியிலிருந்து பகல் பதினொன்று முப்பது மணி வரை அபிஷேகம் நடக்கும்போது மட்டும் அம்பாளை சுயம்பு வடிவில் தரிசிக்க முடியும். அம்பாளிடம் வேண்டிக் கொள்பவர்கள் மஞ்சள், சந்தனம், குங்குமம் மற்றும் அன்னாபிஷேகம் செய்வதுதான் விசேஷம். அம்பாளுக்கு பூஜித்த வேப்பிலை, மஞ்சள், எலுமிச்சை மற்றும் தீர்த்தமே பிரதானமான பிரசாதமாக பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. அன்னதானமும் இந்த கோயிலில் ஒரு விசேஷ அமைப்பாக காணப்படுகிறது. நிறைய பக்தர்கள் நிறைய விதத்தில் காலையில் பால் அபிஷேகத்திலிருந்து அன்னதானம் செய்வது இந்த கோயிலில் கண்கூடாக பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமெல்லாம் நெருங்கவே முடியாது, அவ்வளோ கூட்டம் இருக்கும். ஆடி கடைசி வெள்ளியில் ஆயிரத்தெட்டு மலர்கூடை அபிஷேகம் மிகவும் பிரபலம். ஆயிரத்தெட்டு மலர்கூடை தினமும் மாலையில் அம்பாளை நீங்கள் தங்கத்தேரில் அப்படியே ஊர்வலமாக வருவதை கண்கொள்ளா காட்சியாக பார்க்கலாம். வேப்பிலையை ஆடையாக அணிந்து ஆலயத்தை வலம் வரும் பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்துகிறார்கள். நோயின்றி வளமுடன் வாழ இந்த இவ்வாலய வழிபாடு, அதாவது முண்டக கன்னியம்மன் வழிபாடு என்பது ரொம்ப விசேஷம். நிறைய கனவுகள், டிப்ரெஷன், மனநோய்கள், பதட்டம், ஹார்மோன் குறைபாடுகள், இரத்தத்தில் பரவக்கூடிய நோய் உபத்திரங்கள், கிட்னி விஷயத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நிறைய ஹார்ட் பேஷண்ட். பாலகுமரன் ஐயெல்லாம் பைபாஸ் வரைக்கும் போனவர். அந்த காலகட்டத்திலே அவருக்கு நிறைய அந்த ஸ்மோக்கிங் இருந்தனால நிறைய பாதிப்பு. அந்த சமயத்திலே இந்த கோயிலில் போய் சரணாகதி அடைந்த பிறகு அவருடைய வாழ்க்கை கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் மாறி இந்த சமூகத்திற்காக நிறைய கதைகளெல்லாம் எழுதி அம்பாளை பற்றியெல்லாம் நிறைய எழுதியிருக்கார். அப்பேற்பட்ட அருள்மிகு சக்தி வாய்ந்த ஒரு தெய்வ பல ஒருத்தனுடைய இடம்தான் முண்டக கன்னியம்மன் கோயில், மயிலாப்பூர். என்னை பொறுத்த வரைக்கும் இதை பார்க்கக்கூடிய நேயர்கள் அனைவரும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது சென்னைக்கு கண்டிப்பாக வருவீங்க. எப்படியாவது மாதத்துக்கு வருவீங்க, வாரத்துக்கு வருவீங்க, வருஷத்துக்கு வருவீங்க, நண்பர்களை பார்க்க வருவீங்க, வேலை விஷயமாக வருவீங்க. ஸோ சென்னையில் மயிலாப்பூர்னால் எல்லாருக்கும் தெரியும். கபாலீஸ்வரர் பக்கத்தில், இந்த கபாலீஸ்வரர் பக்கத்திலே இருக்கக்கூடிய அம்மன் கோயிலெலாம் சொல்லிக்கினே வந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே தனியாக ஒரு நூறு வாரத்துக்கு ஓட்டலாம். அத்தனை கோயில் இருக்காங்க, கொஞ்சம் நெஞ்செல்லாம் இல்லை. அதே போல் பஞ்சபூங்க சிவலிங்கம், பஞ்சபூதத்தினுடைய அமைப்பு போல் சிவலிங்க தரிசனம், ஏழு சிவலிங்க தரிசனமெல்லாம் இருக்கக்கூடிய இடம். எல்லாமே விசேஷம். வெள்ளீஸ்வரராக இருக்கட்டும், மயிலாப்பூர் கபாலீஸ்வரராக இருக்கட்டும், அப்படியே சொல்லிக்கினே போகலாம். ஸோ மயிலாப்பூர் முண்டக கன்னியம்மனை ஒரு முறை தரிசனம் செய்வதும், கோயிலில் முப்பத்தி நாலு உதிரி எலுமிச்சை பழத்தை கொடுப்பதும், ஒரு பழத்தை வீட்டுக்கு எடுத்துன்னு போய் அனைவரும் ஜூஸ் சாப்பிடுவதும் உங்கள் தேகாரோக்கியத்திற்கு உத்தரவாதத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான கோயில். லக்ஷ்மி கடாட்சம் எல்லாம் கிடைக்கும். அதே போல் படிப்புக்கு உண்டான சரஸ்வதி கடாட்சம் எல்லாம் கிடைக்கும். ஆனால் தேகாரோக்கியத்திற்கு கடாட்சம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான கோயில் திருச்சி சமயபுரத்தாலை போல், பண்ணாரி அம்மனை போல் அற்புதமான கோயில் சென்னையில் மயிலாப்பூர் முண்டக கன்னியம்மன்.